ஹாய் வியூவர்ஸ், வணக்கம். நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வர மாதிரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்கோம். ஆளுங்கிறதையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்கோம். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க, இன்றைக்கி நம்ம பதிவு என்னென்னு பார்க்கலாம். ஒருத்தரோட முடியை வச்சு நமக்கு அவங்கள வசியப்படுத்தலாம். அது எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. நில ஊமத்தை இருக்குங்களே, அதை ஒரு ஞாயிற்றுக்கிழமை வளர்ப்புறையில் மஞ்சள் நூலால் காப்பு கட்டி தூபதீபம் காட்டி ஆணி வேறு அறாமல் எடுத்து நல்லெண்ணெய் காய வச்சு புது சட்டியில் போட்டு கருக்கி பச்சை கற்பூரம் ரெண்டு கிராம் சேர்த்து மை போல் அரைச்சி, நான் சொன்னால அஷ்டகந்தம் அதையும் சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக ரெடி பண்ணி நம்ம விரும்புகிற பெண்ணோட இல்லைன்னா ஆணோட முடியை எடுத்து இதில் கருக்கி இதை என்னென்னாக்க மிக்ஸ் பண்ணி நம்ம முன்னாடி சொன்னாங்களே போன பதிவில் அந்த மோகினி மந்திரத்தை நூற்றி எட்டு உரு இல்லை ஆயிரத்தி எட்டு உரு கொடுத்து இதை நம்ம நெத்தியில் வச்சுக்கிட்டு வந்தாக்க அவங்க நம்ம சொல் பேச்சை கேட்பாங்க, நமக்கு வசியம் ஆகிடுவாங்க. இதுதான் நம்ம இந்த பதிவோட விளக்கம். சிலர் வந்து பக்கத்துலேயே இருக்கு இருப்பாங்க, அவங்களுக்கு நம்ம மை மருந்து எல்லாமே ஈஸியாக வைக்கலாம், நம்மளை பார்க்க வைக்கலாம். சிலர் தூரமாக இருப்பாங்க. தூரமாக இருக்கிறவங்களுக்கு பக்கத்துலேயே நெருங்க முடியாது, தொட முடியாத தூரத்தில் இருக்கிற ஆளுங்களுக்கு நம்ம அவங்க கண் பார்வையில் படுற மாதிரி இதை வச்சுக்கிட்டு நடந்தாலே அவங்க நம்மளோட விருப்பத்துக்கு அடிபணிஞ்சு வருவாங்க. அதுதான் அந்த பதிவோட நோக்கம். நில ஊமத்தைக்கு ஞாயிற்றுக்கிழமை வளர்பிறையில் மஞ்சள் நூலில் காப்பு கட்டணும். காப்பு கட்டி அதை பண்ணணும். போன பதிவில் சொன்ன மந்திரம் தான் இந்த பதிவுக்கும். என்னன்னு சொல்கிறேன், தெரியாதவங்க கேட்டுக்குங்க. ஹரி ஓம் ஸ்ரீம் ரீம் சர்வலோக மோகினி வா வா ஐயும் கிளியும் சிவ சிவ மோகினி வா வா நசி நசி மசி மசி. மறுபடியும் சொல்கிற பாருங்க. ஹரி ஓம் ஸ்ரீம் ரீம் சர்வலோக மோகினி வா வா ஐயும் கிளியும் சிவ சிவ மோகினி வா வா நசி நசி மசி மசி ஸ்வக. இதுதான் அந்த மந்திரம். இதை நூற்றி எட்டு உரு இல்லைன்னா ஆயிரத்தி எட்டு உரு போட்டு இந்த மையம் நீங்கள் பயன்படுத்திங்கன்னா நீங்கள் சொல்கிற விஷயங்கள் நடக்கும், நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள் நடக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நீங்கள் கொடுத்துட்டு வந்தால் தான் அடுத்தடுத்து நான் வீடியோ போடுறதுக்கு எனக்கு ஒரு ஆர்வம் வரும். நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமலே வீடியோ பார்க்குறீங்க, அது வேண்டாம். நான் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கன்னு தான் சொல்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தயவு செஞ்சு வீடியோக்குள்ளே வாங்க. மேலும் மேலும் எனக்கு அது ஒரு ஆர்வத்தை தூண்டும். நன்றி, வணக்கம்.